இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறைபணி தேவையை உணர்ந்து செய்வோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 12 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இறைபணி செய்ய நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக திருமுழுக்கு பெற்றிருக்கின்ற அனைவருக்கும் இது சிறந்த கடமை. தேவையை உணர்ந்து பணி செய்வோம். இறைபணி என்பது ஒவ்வொரு காலச்சூழலிலும் இறைவன் எதை செய்ய உணர்த்துகின்றாரோ அதை திறந்த மனதோடு தியாகத்தோடு செய்தலாகும். இன்றைய வாசகங்களின் அடிப்படையில் இறைபணியை மூன்று நிலைகளில் செயல்படுத்த அழைக்கப்படுகிறோம். ஒன்று, எல்லையை தாண்டிய அன்பு பணி. இரண்டாவது, சூழலை உணர்ந்து பணி. மூன்றாவது, பொது நன்மைக்கான பணி. எல்லையை தாண்டிய அன்பு பணி. இன்றைய முதல் வாசகத்தில் கடவுளின் எல்லையில்லா அன்பு எருசலேமிற்கு உண்டு என்று உறுதிப்படுத்துகிறார் எசாயா இறைவாக்கினர். புதிய பெயரை வழங்குகிறார். தனது உறவை புதுப்பித்துக் கொள்கிறார். நாடு கடத்தப்பட்ட மக்களுக்கு புது வாழ்வு. கசப்பான அனுபவம் மகிழ்ச்சியான அனுபவமாக மாறுகிறது. மணமகன் மணமகளில் களிகூறுவது போன்று உள்ளது. ஆண்டவர் கையில் நீ அழகிய மணிமுடியாய் திகழ்வாய். உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். கைவிடப்பட்டவள் என்ற நிலை அகல்கின்றது. இன்றைய காலச்சூழலில் கடவுளின் எல்லையற்ற அன்பை நாம் அனுபவித்து கைவிடப்பட்டவ, பாதிக்கப்பட்டவ, நோயாளர்கள் இவர்களை தேடிச் சென்று இறைபணி செய்ய வேண்டும். இவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். மேல்ராமன் புதூர் பங்கிலிருந்து மறைக்கல்வி மன்றம் ஒரு நாள் டூர் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி திருவனந்தபுரம் பிளானட்டோரியம் சென்றிருந்தோம். கடைசியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மாத்தார் பகுதியில் ஒரு வயோதிப இல்லம் சந்தித்து உதவிகள் செய்தோம். அவர்களோடு உணவு உட்கொண்டோம். இத்தகைய அன்பை இன்னும் பல இடங்களில் உள்ள நலிந்தோர் மத்தியில் செய்யும்போது இறைவனின் அன்பு உயர்ந்ததாக செயல்கள் வழியாக நிரூபிக்க முடிகின்றது.
இரண்டாவது, சூழலை உணர்ந்து பணி. இயேசுவின் பொது பணி வாழ்விலே முதல் அருமடையாளம் கானாவில் உள்ள திருமண இல்லத்தில் நடைபெறுகிறது. இயேசு தனது முதல் புதுமை வழியாக தம் ஆட்சியை வெளிப்படுத்தி தன்னில் தன் சீட நம்பிக்கை கொள்ளச் செய்தார். யோவான் தன் நற்செய்தியில் மரியாவை பற்றி இரண்டு இடங்களில் குறிப்பிடுகின்றார். ஒன்று கானாவில் திருமண இல்லத்தில், இரண்டாவது கல்வாரியில் சிலுவையில் தொங்கிய இயேசுவின் பாதத்தின் கீழ். கானாவில் அன்னை மரியா பணியாளரிடம் அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். இது அவரது இயேசுவின் மீது வைத்திருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. யாருக்கு என்ன நடந்தாலும் நமக்கு என்ன என்று இல்லாமல் அன்னை மரியா உடனே அக்கறை கொண்டு தன் இரக்க குணத்தை வெளிப்படுத்தினார். இயேசுவின் வல்லமை சற்று தாமதமாக வந்தாலும் நன்கு தரமாக உள்ளது. முதலில் வந்தவருக்கு நல்ல ரசம், கடைசியில் வருபவருக்கு தரம் குறைந்த ரசம் என்று நமது பொது பழக்கம் இருந்தாலும் மரியா இயேசு செய்த அரும் அடையாளம் வழியாக கடைசியில் வந்த ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட சமூக அந்தஸ்து குறைந்த மக்களுக்கு தரமான ரசம் கிடைக்க வழி செய்துவிட்டார். நாமும் நாம் சந்திக்கின்ற குடும்பங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை பக்குவமாக எதிர்கொண்டு புதிய ஒரு தீர்வு, புதிய ஒரு வழிகாட்டுதல் செய்ய வேண்டும். மூன்றாவது கருத்தாக பொது நன்மைக்கான பணி. இறைவன் கொரிந்து நகர் திரு அவை வழியாக தூயாவின் கொடைகளை நமது தகுதிக்கு ஏற்ப தருகின்றார். குறிப்பாக ஞானம் நிறைந்த சொல்வளம், அறிவு செறிந்த சொல்வளம், நம்பிக்கை, பிணி தீர்க்கும் அருள் அடையாளம், வல்ல செயல்கள் செய்யும் ஆற்றல், இறை வாக்குரைத்தல் போன்றவை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? விளம்பரம் இல்லாமல் பொது நன்மைக்காக செயல்படுத்த அழைக்கப்படுகிறோம். ஒரு பங்கிலே ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை எந்த நேரம் பிறன்பு பணி செய்ய வேண்டும் என்றாலும் ஒருவர் தயாராக இருக்கின்ற ஒரு சூழல். இல்ல தலைவர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் செய்து வருகின்றார். தன்னால் இயன்றவரை தாராளமாக உதவி செய்கின்றார். உடல் உழைப்பு மட்டுமல்ல, தேவையின் அடிப்படையில் பொருளாதார உதவியும் செய்கின்றார். இத்தகைய மனநிலை திருமுழுக்கு பெற்ற எல்லா கிறிஸ்தவரிடம் எழ வேண்டும், உருவாக வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவனது எல்லையற்ற அன்பு பணி தியாகமாக செய்கின்றேனா? காலத்தின் சூழலை உணர்ந்து பணி செய்கின்றேனா? இறைவன் தந்த கொடைகளில் பொது நன்மைக்காக அவற்றை பயன்படுத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது எல்லையற்ற அன்பு பணி தியாகமாகச் செய்யவும், காலத்தில் சூழ்நிலையை உணர்ந்து பிரச்சனைகள் மத்தியிலே தெளிவாக பணி செய்யவும், நீர் எங்களுக்கு தந்த கொடைகளை பொது நன்மைக்காக தியாகமாக விளம்பரம் இல்லாமல் பயன்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.